Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம tamilnadu டில் ரொம்பவே ஒரு சோகமான இதுதான் கள்ளக்குறிச்சி நியூஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி தான் கள்ளச்சாராயம், அதாவது பட்டசாராயம்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்டு ஒரு முப்பது பேர் சம்திங் ஏதோ டெத் ஆகிட்டு நியூஸ் வந்துருந்துச்சு. மறுபடியும் அகைன் பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டாந்தேதி சேம் நியூஸ். ஆனால் இப்போ இது வந்து கொஞ்சம் ரொம்பவே சீரியஸ். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ டெத்து இதுக்கு வந்திருக்காங்க ஆக்சுவலாக மக்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாராயத்தை குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வயிறு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அப்போவே இவங்க ஸ்டார்டிங்லேயே செக் பண்ணி இது சாராயம் அப்படின்னு சொல்லி இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்தளவுக்கு டெத்து வந்து ஆயிருக்காது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ரிப்போர்ட்லேயே வந்திருக்கு. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கலெக்டர் வந்து இது ஒரு சாதாரண வயிற்று வலி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணியிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதனால் ஒன்றும் பெரிய மாற்றம் ஒன்றும் ஏற்பட போகிறதில்ல. ஏன்னா போன உயிர் போனது தான். இப்போ ஸ்டார்டிங்கில் இறந்தாங்க இல்லைங்களா, அப்போவே வந்து இவங்க நியூஸ் வந்து இது வந்து சாராயம் குடித்ததுனால தான், இல்லை சாராயம் தான் இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த issue வந்திருக்காது. அவங்க வந்து இல்லை இது சாராயம் இல்லை சாதாரண வயிறு வலின்னு சொல்லி ஒரு அவங்க ப்ராப்பரான ஒரு இது சொல்லாதனால பார்த்தீங்கன்னா அகைன் அந்த டெத்துக்கு போனாங்க இல்லைங்களா, அவங்களும் போயிட்டு சாராயம் குடிச்சிருக்காங்க. அங்கே போனவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் சாராயம் குடிச்சிட்டு அந்த இடத்துலேருந்து போனவங்களுக்கு எல்லாருக்குமே லேடிஸ்க்கும் நான் ஆகிருக்கு, ஒரு திருநங்கைக்கும் ஆகியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு எக்ஸாக்டாக நியூஸ்ன்னு தெரில. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டல், சேலம் ஹாஸ்பிட்டல், அதை சுற்றி இருந்த எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி பீப்புள் சேர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஐம்பத்தாறு பேர் இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வீதியில் ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்தாலே அந்த வீதி வந்து சோகமாக்கும். பட் ஆனால் ஒரே சர்க்கிளை சேர்ந்தவங்க, ஒரே தெருவை சேர்ந்தவங்க அவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப் இருபது பேர் முப்பது பேர் இறந்துருக்காங்க ஒரே தெருவில். அந்த வீட்டில் அவங்க பந்தல் போடக்கூட ஆள் இல்லை. யோசிச்சு பாருங்கள், இது ஒரு இது இது என்னது மூவியே எதுவும் கிடையாது, ஒரு ரியாலிட்டி நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. நம்ம எந்த காலத்தில் இருக்குன்னு பாருங்கள். சாராயம் கவர்மெண்ட்டே விற்கிது, அப்படி விற்றும் கொஞ்சம் கொஞ்சமாக கொல்றாங்க. அது இல்லாமல் அதை வாங்கி அந்த நூற்றி நாற்பது ரூபா நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கி குடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு இவங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா அதை கூட கொடுத்து வாங்கி குடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல்லே காய்ச்சிருக்காங்க பட்ட சாராயம். அதில் வந்து ஏதோ எத்தனால் சம்திங் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டுக்குது. ஏன்னா நம்ம இதுக்கு ஆக்சுவலாக கிடைக்காது, இவங்க எப்படியோ போலீஸ் ஜிஎஸ்டி வச்சு வச்சு வாங்கியிருக்காங்க. ஒரு ஆறு பேரோ ஏழு பேரோ இவங்க கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி எப்படியும் கொஞ்ச நாள் விட்டுருவாங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லி மாற்றி மாற்றி இப்போ கட்சி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, இதனால் பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு தான் பார்க்குறாங்க தவிர அங்கே இருக்கிற குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும், அங்கே இருக்கிற இறந்தவங்களோட ஒய்ஃப் அவங்க என்ன ஆகுவாங்க, அவங்கள பற்றி யோசிக்கல. மேபி அவங்க பண்ண தப்புக்கு இவங்க கவர்மெண்ட் ஒரு பத்து லட்சம் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா நல்லதுன்னு சொல்லலாம். ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா இது வேண்டான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு நாட்டுக்கு இறந்தவனோ இல்லை எதனா ஒரு கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த அளவுக்கு இது கிடைக்கிறது கிடையாது. பட் ஆனால் பட்ட சாராயம் குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு பத்து லட்சன்றது ரொம்பவே ஓவர் தான். பட் அவங்க குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இது பயன்படும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பட் ஆனால் இதை பற்றி நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. முக்கியமாக சீமான் அண்ணன் சொல்லியிருக்காங்க, கரெக்டு தான். நாட்டுக்கு செத்தவனுக்கு பத்து ரூபாய் இல்லை, கு கள்ளச்சாராயம் குடிச்சு போட்டு திமில செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு ஒரு பக்கம் நியூஸும் போயிட்டுருக்கு, ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரோல் பண்ணுறதுனால நடந்தது மாறுமானா மாறாது. பட் ஆனால் இது இதுக்கு மேலே திருத்திப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒன் இயர் கூட ஆகலை. அகைன் முன்னாடி தான் ஒரு முப்பது பேர் இறந்தாங்க. இப்போ ஒரு ஐம்பத்தி ஆறு கவுண்ட் வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க ரொம்ப சீரியஸாக. இவங்கெல்லாம் ரெக்கவரி ஆகி வரணும், மறுபடியும் இந்த தப்பு பண்ண வேணான்னு நினை நினச்சிக்கோங்க. நீங்கள் நீங்கள் உங்களுக்கோசரம் இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலிக்கு இருக்கிறவங்களுக்கோசரமாவது இது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த குழந்தைங்கள்லாம் என்ன ஆகும் பாருங்கள், டெத்து முடிச்சுட்டு அந்த என்ன சொல்லுவாங்க, சடங்கு நடக்கும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க கழுத்தில் மாலை, இப்போ பெண் குழந்த ஆண் குழந்த எல்லா கழுத்துலேயும் அவங்களுடைய ஃப்யூச்சர் பாருங்கள். அப்பா இல்லை, அம்மா இல்லை, ஒரு சில வீட்டில் அம்மாவே ஒரு அம்மா இறந்துட்டே இருக்காங்க. அது எப்படி அவங்க தெரியாமல் குடிச்சேன்னு சொல்கிறாங்க. இது எப்படி அவங்க கடந்து போக போகிறாங்கன்னு தெரில. அந்த குழந்தைங்க பாவம், அந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சர் ரொம்பவே இதாக போகுது. இதனால் கவர்மெண்ட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு தெரில. அங்கே இருந்த லோக்கல் ஒரு இன்ஸ்பெக்டரும் யாரோ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சொல்லியிருக்காங்க, கள்ள சாராயம் இங்கே அதிகமாக ஆகிருக்கு, இதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்கன்னு. பட் ஆனால் அங்கே இருந்தவங்க யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல. இது மாதிரி ஒரு issue நடந்ததுக்கப்புறம் தான் பாருங்கள் ஒரு ஆறு ஏழு பேரை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி இப்போ போன உயிர் வந்துருமா? இறந்து ஐம்பத்தாறு பேர் இறந்து போயிட்டாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா இதை உங்களால் தடுத்து நிறுத்த முடியுமானா அதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் குடிக்கணும்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயம் குடித்தவங்களும் இருக்காங்க. இவங்களாம் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு செய்தியாக மட்டும் கடந்துட முடியாது. அவங்க தப்பு பண்ணாலும் இப்போ அவங்க இறந்துட்டு போயிட்டாங்க. பட் ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே நடுத்தெருவுல இருக்கிறாங்க. இவங்க எப்படி ரெக்கவரி ஆகி வரப்போகிறாங்க? மீண்டும் இந்த மாதிரி தப்பு நடக்குமா இல்லையா? இதுக்கு யார் காரணம்? எப்படி இதை சால்வ் பண்ண போகிறாங்கன்னே தெரியல காய்ஸ். நீங்கள் குடிங்க, கவர்மெண்ட்டில் விற்கிது, அதையும் குடிக்காதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய வீட்டில் குழந்தைங்க அழுறாங்க. இவ்வளவும் பார்த்து நீங்கள் ஒரு பட்டச்சாராயம் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயிர் போயிருக்கு. இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அவங்க செக் பண்ண அன்றைக்கே சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இறந்ததோடு போயிட்டுருக்கும். இவங்க பண்ண ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்கிறேன்னு சொல்லி இவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே போன இதில் கவர்மெண்ட்டில் சாராயம் விற்கிறேன்னு சொல்லி பாட்டு பாடினவங்க, டான்ஸ் ஆனவங்க, ஆக்ட்ரஸ் யாருக்குமே இப்போ வந்து சொல்ல தைரியம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு இது போயிருக்கு. அது என்னமோ உண்மை தான். போன இதில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யா, ஜோதிகா, ஜிவி பிரகாஷ், சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். இதில் சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாட்டு பாடியிருந்தார். இதில் கோமணங்கட்டுன்னு ஒருத்தர் டான்ஸ் ஆடிருந்தாங்க. இப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ அவங்களாம் காணோம். என்ன ரீசன்னு தெரியல. இது ஏன் இது மாதிரி பேசுகிறாங்கன்னா, எப்பயும் போல் ஒரே மாதிரி இருங்க, ஆட்சி மாறும் காட்சி மாறும், ஆனால் மனிதர்கள் மாற மாட்டாங்கன்றது இது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த குழந்தைங்கள் ரெக்கவரி ஆகணும்னு வேண்டிக்கோங்க, அந்த குடும்பம் ரெக்கவரி ஆகணும்னு வேண்டிக்கோங்க. அவங்க பண்ண தப்புக்கு இப்போ அவங்க குடும்பம் பாருங்கள் ரொம்ப கஷ்டப்பட போகுது. இது tamilnadu டில் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கஞ்சா இதெல்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கிது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க. முன்னெல்லாம் அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் நிறைய நியூஸ் வந்துருக்கு, உங்களுக்கே தெரியுங்க, ஓகேங்களா? அதனால் பார்த்திங்கன்னா இதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இது கவர்மெண்ட்டால் தான் முடியும் அப்படின்னா கேட்டால் தெரில எனக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இவங்க அதாவது கள்ளச்சாராயம் விற்றாலோ பிளாக்கில் சரக்கு விற்றாலோ சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ணவங்களோட அட்ரஸ் அவங்க போலீஸ்லேயே கொடுத்து, அது பார்த்திங்கன்னா அந்த பர்சன் ரொம்பவே கஷ்டப்பட்டு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அவங்க நான் வந்து பொது இதுக்குன்னு சொன்னால் பொது நலத்தோட தான் சொன்னேன். பட் ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா என் நம்பர் யாரையோ எடுத்து கொடுத்து என் அட்ரஸ் கொடுத்து அவங்க இப்போ என்ன மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஊரில் மு முக்கியமாக சொன்னால் போலீஸ் அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காதுன்றது கரெக்டு தான். தப்பாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தான் தெரியும். மேக்ஸிமம் எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிடும் கூடிய சீக்கிரத்தில். அதனால் பார்த்திங்கன்னா அவங்க கண்ட்ரோல் நினச்சா அவங்க கொண்டு வரலாம். ஏன்னா சப்போஸ் இது உங்கள் வீட்டில் நடந்தாலும் கஷ்டம் தான், மற்றவங்க வீட்டில் நடந்தாலும் உயிர் உயிர் தான். காசு இன்றைக்கி போனால் நாளைக்கு வந்துடும். பட் ஆனால் உயிர் போனால் வராது காய்ஸ். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் தவிர்க்கணும் பாருங்கள். சின்ன தப்பு கடந்து போனதுனால தான் இவ்வளோ பெரிய இதாச்சு. அதனால் நீங்கள் இது மாதிரி தப்பு பண்ணாதீங்க, இனிமேல் நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ண போகிறதுனால தடுக்கவும் முடியுமான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. போன ஆட்சியில் இவங்க தான் கொடி பிடிச்சி ஆடிருந்தாங்க சாராயத்தை மூடுன்னு. இந்த ஆட்சியில் பார்த்திங்கன்னா இவங்களே விற்றுனுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஆட்சியில் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு வருஷம் ஆக போகுது, ஒரு அறுபது எழுபது வருஷம் ஆக போகுது, இதே பஞ்சாயத்து தான் போயினுக்குது. இது முடியுமான்னு கேட்டிங்கன்னா தெரில. இதுக்கு நீங்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க, நீங்கள் தான் கேட்கணும். கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க ஒரு இதில், tamilnadu அதிகமான விதவைகள், இளம் வயதில் விதவைகள் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ எவ்வளோ பேர் விதவைகள் ஆகியிருக்காங்க, இவங்களுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரில. அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே பாப்புலராக போயினுக்குது. பாப்புலராக போகிறதுனால ஒன்றும் என்ன ஆக போகுதுன்னு தெரில. பட் ஆனால் தப்பை ஒத்துக்கோங்க. தப்பை ஒத்துக்கினா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. தப்பு தப்பு தான், தப்புன்றதை ஒத்துக்கினாலே போதும், ஓகேங்களா? இது மாதிரி மீண்டும் ஏற்படக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. குடிக்கிறத கம்மி பண்ணிக்கோங்க. உடம்புக்கு கேடு மட்டும் இல்லை, குடும்பத்துக்கு கேடு.
மீண்டும் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்கள இருக்கிறவங்க வேண்டிக்கோங்க, ஓகேங்களா? முக்கியமாக சமூக போராளிகள் எங்கே இருந்தாலும் வந்து கொஞ்சம் பேசுங்க தயவு செஞ்சு. உங்களை நம்பி உங்கள் ரசிகர்கள்னு ஒரு பக்கம் இருக்காங்க. விஜயனா கூட இப்போ கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, வந்திருக்காங்க. ஓகே, அவங்க ஏதோ இப்போ தான் ஸ்டார்டிங்குன்ற வந்திருக்காங்க. மற்றபடி எத்தனை நாள் நீங்களாம் எதனா ஒன்றுனா ஆளுக்கு முன்னாடி வந்துடுவீங்க. பட் ஆனால் இப்போ யாருமே வரலன்றது கேட்டிருக்காங்க. இதுக்கான ரிப்ளையாவது நீங்கள் கொஞ்சம் கொடுத்துட்டு போகலாம் நடிகர்கள். சும்மா ஏதோ வந்தோம் படம் நடித்தோன்னு மட்டும் இருந்துடாதீங்க. உங்களை தூக்கி வச்சுன்னு கொண்டாடுறாங்க tamilnadu டில், ஓகேங்களா? சரி, ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஐஸ்.